கீழ்வெண்மணி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு பண்ணையாரை எதிர்த்து கூலி தொழிலாளிகள் எங்களுக்கு கொஞ்சம் காசு கொஞ்சம் ஊதியம் கொஞ்சம் கூடுங்க அதிகமானு கேக்குறாங்க. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த 44 பேரையும் ஒரு வீட்டுக்குள்ளார போட்டு வச்சு எரிச்சிடுறாரு. அதுல கை குழந்தை உட்பட பெண்கள் உட்பட எல்லாரும் எரிஞ்சு சாம்பல் ஆகுறாங்க. இந்த சம்பவத்தை எதிர்த்து ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்றவர் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அது ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த படுகொலையை செய்தவர் கோபாலகிருஷ்ணன் நாயுடு அப்படின்ற தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தார். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும், எப்படா இவங்களுக்கு இவர் நாயுடு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர், இவர் எப்படி தஞ்சாவூர்ல நிலக்கிழாரா இருக்கா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வந்துச்சா? எனக்கு வந்துச்சு. என்ன அப்படின்னா நான் சொன்னதுதான், விஜயநகரம் வந்தப்பே அவர்கள் தமிழ்நாட்டில் யார் யாரிடெல்லாம் மிக பலமான நிலங்கள் இருந்துச்சோ அதெல்லாம் புடுங்கினாங்க. அதை அவங்க இன்னமும் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வச்சிருந்தா கூட பரவாயில்ல, அதுல தமிழனை எரிச்சு கொன்னாங்க. இந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை பத்தி இப்ப சமீபத்துல ஒரு படம் வந்துச்சு, விடுதலை பாகம் 2. அதுல ஒரு கதாபாத்திரம் ஒண்ணு வரும். அது பெண்களை மிக கீழ்த்தரமாக தமிழச்சிகள் நடத்தும். அது வேற யாரும் கிடையாது, இந்த கோபாலகிருஷ்ண நாயுடு தான். இதை பற்றி கதிர் நிலவன் அப்படின்றவரு ஐயா ஒருத்தர் தமிழ் தேசிய பேரியக்கத்தை சேர்ந்தவர் எனக்கு பேட்டி கொடுத்தார். அதுல ரொம்ப தெளிவாக கொடுத்திருந்தாரு. கோபாலகிருஷ்ண நாயுடு கடைசி வரைக்கும் திருமணமே செய்து கொள்ளவில்லை, அவர் தமிழச்சிக்கு எதிராக அவ்வளவு தவறுகள் செய்தார் அப்படின்னு.